கோடி வகை பேரு உன்னை தேடி வரும் பாரு, வாழ்வு தரும் மண்ணை அவள் காத்திடுவாள் முன்னை. பாதையிலே போகையிலே தோன்றுவாள், சோகமுனை தீண்டையிலே தேற்றுவாள்.
பச்சை புடவைக்காரி இச்சையருளும் தாயே, பாதாளம் ஆகாயம் ஆளுவாள். பச்சை புடவைக்காரி அச்சமெதையும் மாற்றி பாராளும் மீனாட்சி ஆகிறாள்.
வெயில் அடிக்கிற போது நிழல் தருகிற மாது, சோகம் வரும் போது கரம் நீட்டுவாள். தவிக்கிற ஒரு பிள்ளை துயரது இல்லை, தாயாகி பாசமனம் காட்டுவாள். நீ தேடும் செல்வம் மீனாட்சி தெய்வம், நாடாமல் நாடி அவள் சேருவாள். தேடாமல் போகும் வழி கூறுவாள். நீ காணும் காட்சியை எல்லாம் மீனாட்சியை, நீங்காத தீவினையை நீக்குவாள். ஏங்காதே ஏற்றங்களை ஆக்குவாள்.
பச்சை புடவைக்காரி இச்சையருளும் தாயே, பாதாளம் ஆகாயம் ஆளுவாள்.
மதுரையில் ஒரு ராணி மனங்களில் வருவாய் நீ, பூவுலகம் யாவையும் நீ காக்கிறாய். தின தினம் உனை தேடி வருபவர்களும் கோடி, தீராத சோகங்களை தீர்க்கிறாய். ஏதேதோ தோற்பு நீதானே காப்பு, மாறாதோ மாட்டிவிடும் பாவமே, நீ பாராய் ஓடிவிடும் யாவுமே.
பச்சை புடவைக்காரி அச்சமெதையும் மாற்றி பாராளும் மீனாட்சி ஆகிறாள்.
கோடி வகை வேறு உன்னை தேடி வரும் மாறு, வாழ்வு தரும் மண்ணை அவள் காத்திடுவாள் உன்னை.
தாயே மீனாட்சி அம்மாவே, எல்லாரும் நல்லா இருக்கணும் தாயே. சர்வே ஜனா சுகினோ பவந்து, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சிவகாமி அம்மாவே.
vinayagar பெருமானே, தாயே, உங்களை கண்குளிர பார்க்கிற பாக்கியம் எனக்கு எப்பவும் கிடைக்கணுமா? அங்கையர்கண் தாயே, மாபெரும் சக்தியான என் மீனாட்சியே, அந்த அரங்கன் கூட திருக்கச்சி நம்பியோட ஆலவட்ட கைங்கரியத்துல மனம் குளிர்ந்துதானே அவரோட பேசினாரு. ஆனா நானு உன் மேல பக்தியை காட்டினே தவிர உனக்கு வேற எதுவுமே செஞ்சதில்லையே. இத்தனை கோடி மக்கள்ல என்ன தேர்ந்தெடுத்து என் கூட பேசுற உன் கருணைய நான் என்னன்னு சொல்வேம்மா? இந்த பாக்கியத்தை விட எனக்கு வேற என்ன பாக்கியம் வேணும் சொல்லுங்கம்மா. எல்லாம் உன் செயல், எல்லாம் உன் கருணை, எல்லாம் எங்கள் மீனாட்சியே.
இழைக்கும் வினைவழியே ஆடும் காலன் எனை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சலென்பாய் அத்தல் சித்தமெல்லாம் குழைக்கும் களபக் குவிமுலையாமலை கோமலையே உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தே. மீனாட்சி தாயே போற்றி போற்றி. காக்கும் மீனாட்சியே போற்றி போற்றி. நீண்ட ஆயுளோட சந்தோஷமா சௌக்கியமா இருக்கணும்.
சரிங்க சாமி.
வாங்க.
சார்,
ஆ சொல்லுங்கம்மா.
நம்ம மீனாட்சி அம்மன் கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சேன். ஆத்தா உடனே நிறைவேத்திட்டா. அதுக்கு தான் இந்த அன்னதான பிரசாதம்.
ரொம்ப சந்தோஷம்மா, கொடுங்க.
இந்தாங்க.
நல்லது.
ஏன் இப்படி பண்ண மீனாட்சி? உனக்கு நான் என்ன குறை வச்சேன்? தினமும் விளக்கு போட்டு கும்பிட்ட, என்னை இப்படி அம்போன்னு கை விட்டுட்டியே, இது உனக்கே அடுக்குமா? உன்னை கும்பிட்டவள இப்படி தவிக்க விட்டுட்டியே, என்னை ஏமாத்திட்ட. ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? இப்ப சொல்ற, என்ன கைவிட்ட, என்னை ஏமாத்தின, உன் கோயிலுக்கு இனிமே நான் ஒரு நாளும் வரமாட்டேன். இது சத்தியம். போதும் தாயே, போதும், எல்லாம் போதும்.
நேத்து இதே கோயில்ல வந்து புருஷனுக்கு ஆபத்து காப்பாத்து மீனாட்சியேன்னு வேண்டிட்டு போனா. ஐயோ பாவம், இப்ப என்னாச்சுன்னு தெரியலையே.
ஏன் தாயே இப்படி உன் பக்தர்களை சோதிக்கிற?
மீனாட்சி தாய்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சேன், ஆத்தா உடனே நிறைவேத்திட்டா. அதுக்கு தான் இந்த அன்னதான பிரசாதம்.
ஏன் இப்படி பண்ண மீனாட்சி? உனக்கு நான் என்ன குறை வச்சேன்? என்ன கைவிட்ட, என்னை ஏமாத்துன. உன் கோயிலுக்கு இனிமே நான் ஒரு நாளும் வரமாட்டேன்.
இப்படி தனியா உட்கார்ந்து சாப்பிட்டா எப்படி? எனக்கு பிரசாதம் இல்லையா?
அம்மா, தாயே, தாயே, அன்னையே போற்றி, அகிலமே போற்றி, எம்மை ஆட்கொள்ளும் அருளே போற்றி, உண்மையே போற்றி, உமையே போற்றி, பக்தர்களுக்கெல்லாம் அருளும் அன்னையே போற்றி, அன்னை மீனாட்சியே போற்றி, போற்றி போற்றி, மீனாட்சி அம்மாவே போற்றி. தாயே, உன் பொற்பாதம் வணங்குகிறேன் மீனாட்சி அம்மா.
உட்கார்.
தாயே.
எப்போதும் போல் உன் கண்ணுக்கு மட்டும்தான் நான் தெரிவேன். பதட்டப்படாமல் உன் மனதை குடையும் சந்தேகங்களை கேள்.
சரி தாயே. தாயே, இந்த அகிலமே உங்களுக்கு சொந்தம். அள்ள அள்ள குறையாத செல்வத்துக்கு சொந்தக்காரி நீங்க.
இவர் என்ன பைத்தியமா தனியா பேசிக்கிட்டு இருக்காரு?
எல்லையே இல்லாத அருளையும் பொருளையும் சக்தியையும் படைச்சவங்க நீங்க. உலக மக்கள் வேண்ட எல்லாத்தையும் கொடுத்தாலும் உங்க செல்வம் இம்மி அளவு கூட குறையாது. அப்படி இருக்க நீங்க வேண்டி வர சிலருக்கு இல்லைன்னு சொல்லி அடம் பிடிக்கிறீங்களேம்மா. வச்சுக்கிட்டே வஞ்சனை செய்யலாமாம்மா?
ஒரு தாய் நிறைய இனிப்புகள் செய்கிறாள் என்று வைத்துக் கொள்வோம். அவள் குழந்தைகள் அவளிடம் மொத்த இனிப்பையும் ஒரே நேரத்தில் சாப்பிட கேட்டால் கொடுப்பாளா? அப்படி கொடுத்தால் என்ன ஆகும்? மொத்த இனிப்பையும் ஒரே நேரத்தில் சாப்பிடும் குழந்தை வயிறு கெட்டு சிரமப்படும் அல்லவா? எவ்வளவு பாசமான தாய்க்கும் தன் பிள்ளைகளின் நலன்தானே முதலில் முக்கியம். அதனால் தேவை அறிந்துதான் அந்த அமிர்தமே ஆனாலும் அளந்துதான் கொடுப்பாள் தாய், இல்லையா? அதைத்தான் நானும் என் குழந்தைகளுக்கு செய்கிறேன். தெய்வம் படியளக்கிறது என்று இதைத்தான் சொல்வார்கள். என் குழந்தைகளுக்கு எது எப்போது எவ்வளவு வேண்டும் என்று எனக்கு தெரியாதா? அதனால்தான் அடம் பிடித்தாலும் அளவை மீறி நிச்சயம் மறுத்துவிடுகிறேன். உனக்கு இப்பொழுது என் வாசலில் நின்று அழுத பக்தைக்கு என்ன நடந்தது? நான் ஏன் அவளுக்கு உதவி செய்யவில்லை? இது உனக்கு தெரிந்தாக வேண்டும். அவ்வளவுதானே உன் சந்தேகம்?
அதெல்லாம் இல்ல தாயே.
<laughs> பரவாயில்லை. அவளுக்கு என்ன நடந்தது என்று நீயே பார்.
நல்லா கணிச்சு சொல்லுங்க ஜோசியரே. எங்க வீட்டுக்காரருக்கு இந்த வருஷமே ப்ரமோஷன் வரும்னு ஆபீஸ்ல சொல்லிருக்காங்களாம். அப்படி வந்தா எனக்கு ஒரு வைரத்தோடு வாங்கி தரதா சொல்லிருக்காரு. அவர் ஜாதகப்படி ப்ரமோஷன் கிடைச்சிரும்ல? ஏன் ஜாதகத்துல வைரத்தோடு போடுறதுக்கு யோகம் இருக்குங்களா? கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன்.
சொல்றேம்மா.
சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. உங்க ஜாதகப்படி மாங்கல்ய ஸ்தானம் எப்படி பலமிழந்து இருக்கோ அப்படிதான் உங்க கணவரோட ஜாதகத்திலையும் அவரோட ஆயுள் பாவம் கெட்டு கிடக்கு. ஆயுள் காரகன் சனியும் நீச்சம்மா. சூரிய தசை, செவ்வா புத்தி, நெருப்பால கண்டம் இருக்குமா.
என்ன சொல்றீங்க சாமி?
தசா கெட்டா புத்தி காப்பாத்தும், புத்தி கெட்டா அந்தரம் காப்பாத்தும். இதெல்லாம் கெட்டா கூட கோச்சாரமாவது காப்பாத்தும். ஆனா ஐயாவுக்கு மொத்தமும் கெட்டு கிடக்கு. இனிமே அவர் வாழற ஒவ்வொரு நிமிஷமும் நீ கும்பிடுற அந்த மீனாட்சி கையில தாமா இருக்கு. இது ஆயுள் முடிஞ்ச ஜாதகம்மா. அந்த மீனாட்சி மனசு வைக்காம உனக்கு தாலி பாக்கியம் நிலைக்காது. அந்த மீனாட்சி மனசு வைக்காம உனக்கு தாலி பாக்கியம் நிலைக்காது.
ஹலோ.
அக்கா, உன் வீட்டுக்கார் வேலை பார்க்குற இடத்துல தீ விபத்தா?
தீ விபத்தா? என்னம்மா சொல்ற?
எல்லாரும் நெருப்புல மாட்டிக்கிட்டாங்கன்னு செய்தி ஓடுதுக்கா.
ஐயோ ஐயோ, என்ன பண்றது?
சீக்கிரம் வாக்கா.
மீனாட்சி, ஐயோ, போன் கூட போக மாட்டேங்குதே. மீனாட்சி, அம்மா, தாயி, என் புருஷன் உயிருக்கு ஆபத்து, நீதான் அவரை காப்பாத்தணும். எனக்கு உன்னை விட்டா வேற யாருமா இருக்கா?
அவர் ஒரு பெரிய கண்டத்துல இருக்காரு. எப்படியாவது அவரை காப்பாத்து தாயே. உன்கிட்ட நான் தாலி பிச்சை கேட்டு நிக்கிறேன். அவரை மட்டும் உயிரோட மீட்டு கொடுத்துரு. உனக்கு நான் என்ன வேணும்னாலும் செய்யறேன். அவரு வாங்கி தரேன்னு சொன்ன வைர கம்மலை கூட உனக்கே நான் காணிக்கையா தரேம்மா. என் வீட்டுக்காரர் நல்லா இருந்தா போதும். என் வீட்டுக்காருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது தாயே. என் மாங்கல்யத்தை காப்பாத்து தாயே.
அப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியுமே தாயே. அவங்க புருஷனை நீங்க காப்பாத்தல, அந்த கோவத்துல தானே இப்ப வந்து அழுதுட்டு போறாங்க.
மானிடருக்கே உள்ள அவசர புத்திதானே உனக்கும் இருக்கும். பின்னே முழு கதையும் பார்க்காமல் நீ இப்படி அவசரப்பட்டால் என்ன சொல்வது? முழுதாக பார். ம்.
The mobile number you have dialed is currently not reachable.
ஐயோ, கால் வேற போக மாட்டேங்குதே.
Please.
அம்மா மீனாட்சி அம்மா தாயே. அண்ணா கொஞ்சம் வேகமா போங்கண்ணா, போங்கண்ணா.
The mobile number you have dialed is currently not reachable.
Not ரீச்சபிள்லே இருக்கே போனு, என்னாச்சுன்னு தெரியலையே. ஐயோ அண்ணா, அந்த லெஃப்ட், நான் அந்த லெஃப்ட்ல நிப்பாட்டிக்கோங்கண்ணா. கொஞ்சம் வேகமா போங்கண்ணா. என்ன ஆம்புலன்ஸ் நிக்குது? ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே என் புருஷனுக்கு. இங்கதான் இங்கதான் நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. இந்தாங்க.
என்னம்மா?
அண்ணே, ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்து நிக்குது. அவருக்கு என்னாச்சுன்னு அண்ணே சொல்லுங்க அண்ணே.
மா சுமதி, கொஞ்சம் பொறுமையா இருமா. ஆபீஸ்ல ஒரு சின்ன தீ விபத்து.
ஐயோ, அந்த ஜோசியர் சொன்னது பளிச்சிருச்சே. எனக்கு உங்களை விட்டா வேற யாரு இருக்கா?
இங்க பாருமா சுமதி, இருமா இருமா. அவரை ஹாஸ்பிட்டல்ல காமிச்சுதாம்மா கூப்பிட்டு வந்திருக்கோம். நீ உள்ள போய் பாருமா.
என்னங்க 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 என்னாச்சுங்க உங்களுக்கு?
சுமதி,
எங்கெங்க அடிபட்டிருக்கு? கை கால்லையா?
சுமதி,
வேற எங்கேயாச்சுமா?
ஒன்னும் இல்லம்மா, ஒன்னும் இல்ல, அழாத, ஒன்னும் இல்ல. இங்க பாரு, நான் நல்லா தான் இருக்கேன், பதறாதண்ணா. நீ கும்பிடுற மீனாட்சி தான் என்னை காப்பாத்திருக்கு போலம்மா. இல்லன்னா நான் இப்போ உயிரோடவே இருந்திருக்க மாட்டேம்மா.
என்னங்க சொல்றீங்க?
சொல்றேன்.
எல்லாத்தையும் சொல்றேன். ஆபீஸ்ல நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்னா, வழக்கமா நான் எப்பவுமே லஞ்ச் பிரேக்ல தான் தம் அடிக்க போவேன். நீ கூட சிகரெட்டு பிடிக்காத சிகரெட்டு பிடிக்காதன்னு அடிக்கடி சொல்லுவியே. இன்னைக்கு என்னமோ 11 மணிக்கு அடிக்கணும்னு தோணுச்சு. சரின்னு நான் ஆபீஸ் விட்டு வெளியே வந்தேன். அப்பதான் சரியா என் கேபினுக்கு முன்னால எலக்ட்ரிக் சர்க்கியூட் வெடிச்சு தீ பத்திக்குச்சுமா.
ஐயோ.
நான் தம் அடிக்க வெளியே வந்ததுனால மட்டும்தான் தப்பிச்சேன் தெரியுமா? நெருப்பும் புகையுமா பரவுனதுனால உள்ள இருந்து யாரும் வெளியே வர முடியல, வெளியில இருந்து யாரும் உள்ளே போக முடியல. உள்ள இருக்கிற எல்லாரும் காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு என்ன பார்த்து கத்துனாங்க, கதறுனாங்க. என்னால ஒண்ணும் பண்ண முடியலையேங்கிற ஆதங்கத்துல நான் அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துட்டப்பா. அப்புறம் உள்ள இருக்கிறவங்க தான் என்ன காப்பாத்தி கூப்பிட்டு வந்து இங்க படுக்க வச்சிருக்காங்க. அதுல என் பக்கத்து கேபின்ல இருக்கிற நம்ம ரமேஷ் இருக்கான்ல, அவனுக்கு தாம்மா ரொம்ப பெரிய காயம். என் கேபின் முழுசா எரிஞ்சு போச்சு. நான் மட்டும் அந்த கேபின்ல இருந்திருந்தா வெளியே வர முடியாம இந்நேரம் உன்னை பார்த்திருப்பேனே தெரியலையேம்மா. சுமதி, என் டேபிள்ல இருக்கிற திங்ஸோட நான் நிறைய முடி வச்ச உனக்கு பிடிச்ச அந்த போட்டோ இருக்குல்ல, அதுவும் எரிஞ்சு போச்சுமா. அதை பார்த்து பரந்தாம சார் தான் உனக்கு திருஷ்டி கழிஞ்சிருச்சு, மரணத்துல இருந்து தப்பிச்சிருக்க, சாவ ஜெயிச்சிருக்க, தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சுன்னு சொன்னாரு. எல்லாம் இந்த மீனாட்சி தான் என்ன காப்பாத்தி இருக்குன்னு தோணுது.
இது ஆயுள் முடிஞ்ச ஜாதகம்மா. இனிமே அவர் வாழற ஒவ்வொரு நிமிஷமும் நீ கும்பிடுற அந்த மீனாட்சி கையில தாம்மா இருக்கு.
அம்மா மீனாட்சி அம்மா தாயே, உன் கருணையே கருணை தாயே.
ஒரு சின்ன காயம் கூட படாம, அதுவும் அவங்க கணவருக்கு புது ஆயிலையே கொடுத்திருக்கீங்க. அப்புறம் எதுக்கு தாயி இன்னைக்கு இப்படி வந்து அழுதுட்டு போறாங்க?
<laughs> ம்.
டே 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 டே, டாக்டர் சொல்றது முதல்ல கேளு.
அதெல்லாம் அவர் சொல்றத கேட்டுட்டு தான்டா இருக்கேன்.
உன் உடம்ப முதல்ல பாத்துக்கடா. கம்பெனி கொடுத்த லீவு தானே, வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
சுரேஷு, நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் இப்ப என் வேலையெல்லாம் நீ தாண்டா பார்த்தாகணும். ஏன்னா இப்ப இருக்கிற கண்டிஷன்ல நானே வேலைக்கு போறேன்னு சொன்னா கூட உன் தங்கச்சி விட மாட்டேங்கிறா. ஃபயர் ஆக்சிடென்ட் ஆனதும் ஆச்சு, உங்களுக்கா இப்படி ஆகணும், யார் கண்ணு வச்சது தெரியலன்னு புலம்பி தவிச்சிட்டா. உன் தங்கச்சி கிட்ட சொல்லி கொஞ்சம் புரிய வைடா.
சரி குடு.
இந்தா உங்க அண்ணன் பேசுறான்.
ம். ஏங்க இந்தாங்க ஜூஸ குடிங்க.
வேண்டாம்மா.
ஏங்க குடிங்கங்க, அப்பதானே தெம்பா இருக்கும் உடம்பு. ஹலோ அண்ணே, இவருக்கு இப்படி ஆச்சுன்னதும் பதறிட்டேனே.
ஆ சொல்லுமா. இனிமே ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. நானும் டாக்டர் கிட்ட பேசியிருக்கேன். இந்த பாரு, ஒரு வாரத்துல வீட்டுக்கு போலான்னு சொல்லியிருக்காரு. அவனை ஒழுங்கா மருந்து மாத்திரை சாப்பிட சொல்லு. என்ன இவரு ஆபீஸ் வேலையை பத்தி கவலைப்படாம ஒழுங்கா தூங்கி ரெஸ்ட் எடுக்க சொல்லு.
ம், சரிண்ணே. ம்.
ஆபீஸ் முடிஞ்சதும் நானே வந்து பாக்குறேன், சரியா?
ஆ, நான் பாத்துக்கிறேண்ணே.
சுமதி, கலா லைன்ல இருக்கா?
ஆ
இந்த பேசு, இந்த குடு.
சரி. ஹலோ, சொல்லு கலா. அண்ணன் நல்லா இருக்காரா?
காயம்தான் கொஞ்சம் அதிகம், இப்ப பரவாயில்ல.
அதெல்லாம் சீக்கிரமாவே சரியா போயிடும், நீ எதுக்கும் கவலைப்படாத. சாயங்காலம் நானும் அவர் கூட வந்து பாக்குறேன். சரி, உங்க ரெண்டு பேருக்கும் நைட்டுக்கு இட்லி செஞ்சு கொண்டு வரட்டுமா?
உனக்கு ஏண்டி சிரமம்? இன்னும் 5 நாள்ல வீட்டுக்கு போயிடலான்னு டாக்டரே சொல்லிட்டாரு.
சரி சரி.
ஆ, காலையில தான் ஓனர் ஃபோன் பண்ணாரு. இவர சம்பளத்தோட 2 மாசம் லீவ் எடுத்துக்க சொல்லிட்டாரு.
ஆ சரி சரி.
அப்புறம் அந்த கம்பெனி இன்சூரன்ஸ் பணம் 15 லட்சத்தை இவர் பேர்ல அடுத்த வாரம் குடுக்கறாங்களாமா.
ஆ, 15 லட்சம் கொடுக்க போறாங்களா?
அந்த பணத்தை தான் என்ன பண்றதுன்னு நானும் உங்க அண்ணனும் பேசிக்கிட்டு இருந்தோம். எங்க கல்யாண நாள் அன்னைக்கு வைரத்தோட 2 வாங்கி தருவேன்னு ஒரே புடிவாதமா சொல்லிக்கிட்டு இருக்காரு. வைரத்தோடு போட்டா நல்லா இருக்கும்ல?
ம், நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்.
நான் எப்பவுமே லஞ்ச் பிரேக்கில் தான் தம் அடிக்க போவேன். இன்னைக்கு என்னமோ 11 மணிக்கே அடிக்கணும்னு தோணுச்சு.
ஏங்க உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லிருக்கேன், தம் அடிக்காதீங்க தம் அடிக்காதீங்கன்னு.
இப்ப என்னடி ஆச்சு?
எல்லாம் போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. வைரத்தோடு 15 லட்சம் போச்சு போச்சு. எனக்கு இல்ல.
சுமதி, என்ன பண்ற நீ?
எல்லாமே போச்சு போச்சு. மீனாட்சி,
என்ன மன்னிச்சிரு தாயே. அந்த அபல பெண்ணுக்காகவும் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் தாயே.
இப்போது புரிந்திருக்குமே, நான் என்ன வைத்துக் கொண்டா வஞ்சனை செய்கிறேன்?
இல்ல தாயே.
இவள் மாங்கல்யத்தை காப்பாற்ற தர்மதேவியிடம் பேசி ஆயுள் முடிந்த இவள் கணவனின் கர்ம கணக்கை தீர்த்து அவனை நெருப்பிலிருந்து காப்பாற்றி இவள் வேண்டுதலையை நிறைவேற்றி வைத்தேன். இதுதானப்பா என்னை நம்புகிறவர்களுக்கு நான் கொடுக்க முடியும். அவளோ பணம் போய்விட்டது என்று வருந்துகிறாள். உலகியல் இயக்கங்களுக்கு இயற்பியல் விதிகளை படைத்தது போல இப்பிரபஞ்சத்தை நிர்வகிக்க சில தர்ம விதிகளும் கர்ம கணக்குகளும் என்னால் படைக்கப்பட்டுள்ளது. அதன்படியே இங்கு எல்லாம் நிகழ்கிறது. ஆனால் அது மனிதர்களுக்கு புரியாது. என் குழந்தைகளுக்காக சில சமயங்களில் நான் படைத்த விதிகளை நானே மீறி அவர்களுக்கு உதவுகிறேன். அவர்கள் திட்டினாலும் பாராட்டினாலும் எனக்கு ஒன்றுதானப்பா. ஒரு தாயாக என் பாசத்தில் ஒருபோதும் யாருக்கும் எப்பொழுதும் குறை வைக்க மாட்டேன்.
தாயே, தாயே, மீனாட்சி அம்மா அருள் புரிந்து விட்டார் தாயே. அம்மா, அம்மா, தாயே, பச்சை புடவைக்காரி தாயே.